வணக்கம் நண்பர்களே, ராவணன் குரல் சேனலில் இருந்து உங்கள் சுரேஷ். துர்க்கை அம்மன் பிறந்த கதையை கேட்போம். அரக்கர்களின் ராஜாதான் ரம்பன். அவனுக்கு பிரம்மனின் பூர்ண ஆசிர்வாதம் இருந்ததால் எல்லா மக்களையும் தேவர்களையும் அடக்கியாள ஆரம்பித்தான். ஒரு நாள் அவன் அழகான ஒரு பெண்ணைக் கண்டு காதலில் விழுந்தான். அந்த பெண் ஒரு எருமை உருவம் உடையவள். அவள் மகிஷினி என்ற பெயரை பெற்றாள். ரம்பனும் ஒரு ஆண் எருமையாக மாறி அவளையே மணந்து கொண்டான். ஆனால் அவன் விலங்காகவே இருக்கும் போதே மற்றொரு எருமையை தாக்கி அவன் இறந்து போனான். மகிஷினி தன் கணவர் இறந்த பிறகு தானும் இறந்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அந்த சமயத்தில் அவள் கர்ப்பமாக வேறு இருந்தாள். நெருப்பில் குதித்து அவளை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தாள். அப்பொழுது தான் நெருப்பிலிருந்து ஒரு மனிதனின் உடலும் எருமை தலையும் உடைய அரக்கன் மகிஷாசுரன் என்ற மகனாய் எழுந்து வந்தான். அவன் வந்ததும் அரக்கர் குலத்திற்கு தலைமையை ஏற்றினான். மகிஷாசுரனும் தன்னுடைய சக்தியை அதிகரிக்க பிரம்மதேவனை நோக்கி பதினாறாயிரம் ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தான். இந்த பதினாறாயிரம் ஆண்டுகளும் உணவு ஏதும் அருந்தாமல் ஒற்றை காலில் நின்றே தவம் செய்து வந்தார். ஒரே இடத்தில் அசையாமல் தவம் புரிய புரிய அவனை சுற்றிய ஒரு எறும்பு புற்றே உருவாகியிருந்தது. ஆனால் மகிஷாசுரன் அதை சிறிதளவும் பொருட்படுத்தவில்லை. அவனுடைய கடும் தவத்தை பார்த்து மூன்று உலகமே வியந்து இருந்தது. அவனுடைய தவத்தில் மெய்மறந்த பிரம்மதேவர் அவனது முன் தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்து அருள் புரிந்தார். கடவுள் இவ்வுலக ஆண்கள் இப்படி யாராலும் தன்னை அழிக்க முடியாத ஒரு பயங்கரமான வரத்தை பெற்றுவிட்டான் மகிஷாசுரன். மூன்று உலக மக்களையும் அடிமைப்படுத்தி கொடும் அரக்க முறையில் ஆட்சிப்படுத்தத் தொடங்கினான். தேவர்கள் மக்கள்கள் என்று எல்லாரையும் ஈவு இரக்கமின்றி கொன்று துன்புறுத்தினான், அடிமையாக்கினான். அவனுடைய அட்டகாசம் எல்லை தாண்டி போகலாம். அவனுடைய அட்டகாசத்தை தாங்க முடியாமல் மூன்று உலக மக்களும் தேவர்களும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் கடவுள்களாலும் அழிக்க முடியாத வரத்தை அவன் பெற்றிருந்தான். எனவே மும்மூர்த்திகளும் தங்கள் சக்தியை எல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணை, அதாவது அன்னை பராசக்தி தேவியை உருவாக்கினார்கள். அன்னை சக்தி தேவி சிம்ம வாகனத்தில் கைலாயத்தில் இருந்து ஆகாயம் வழியாக சென்றார்.
அப்பொழுது அவரின் அழகில் மயங்கிய மகிஷாசுரன் அன்னை சக்தியை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். அப்பொழுது அவன் தன் பணியாளர்களை அனுப்பி செய்தியை சக்தி தேவியிடம் தெரிவித்தான். இதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்த சக்தி மகிஷாசுரனை போருக்கு அழைத்தார். போரில் எவர் தன்னை வீழ்த்துகிறாரோ அவர் என்னை மணந்து கொள்ளலாம் என்று கூறி அனுப்பினார் சக்தி. அன்னை சக்திக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அன்னை சக்தி அவனை வீழ்த்த வீழ்த்த அவன் ரத்தம் விழும் இடமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் உயிர்த்தெழும். உடனே அன்னை உடனே அன்னை சக்தி தன்னுடைய திருவுருவமான மகாகாளியை உருவாக்கி அவன் இரத்தம் விழாமல் குடிக்கச் செய்தார். இது மாதிரி ஒன்பது திருவுருவங்களை எடுத்து அந்த கொடிய அரக்கனின் உருவங்களை அழித்துக் கொண்டே வந்தார். இறுதியில் பத்தாம் நாளில் மகிஷாசுரனை அழித்து இவ்வுலக மக்களை காப்பாற்றினார். இந்த ஒன்பது இந்த ஒன்பது நாட்களை நவராத்திரி தினமாக கொண்டாடி பத்தாம் நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி என்பது போர் புரிந்த ஒன்பது நாள் இரவுகளையும் பத்தாம் நாள் அம்மன் பெற்ற வெற்றிகளையும் குறிக்கிறது. அன்றிலிருந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதால் சக்தி மகிஷாசுரமர்த்தினி என்று அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு வருடமும் சக்தி தேவியின் பக்தர்கள் நவராத்திரியின் ஒன்பது நாளும் விரதமிருந்து அவரின் அருமை பெருமை கதைகளை மனமுவர்ந்து படித்து அவரது அருளை பெற்று வருவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ராவணன் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.